ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். ஜூலை மாதத்திற்கான மாத பலனை கும்ப லக்னத்திற்காக இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். கும்ப லக்னத்தில் இப்போ கிரகங்களுடைய நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது லக்னத்தில் சனி, ரெண்டாம் வீட்டில் ராகு இருக்கார், நாலாம் வீட்டில் குரு இருக்கார், எட்டாம் வீட்டில் கேது இருக்கார். மற்ற கிரகங்கள் மாத கணக்கில் நாள் கணக்கில் நகரக்கூடியவை. இப்போ சூரியன், புதன், சுக்கிரன் மிதுன ராசியிலிருந்து அப்படியே கடகராசிக்கு வருவார். புதன் சிம்மராசி வரைக்கும் கூட நகர்வார். செவ்வாய் கிரகமும் அப்படிதான் மேஷ ராசியிலிருந்து மிதுன ராசி வரைக்கும் நகர்வார். இதெல்லாம் இந்த கிரகங்களுடைய சஞ்சாரங்கள்ல நட்சத்திர ரீதியாக எப்படி பலன் பெறுகின்றன என்பதைத்தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். மொத்தத்தில் இந்த ஜூலை மாத பலன் அப்படின்னு வரும்போது ஒரு 3 பகுதியாக பிரிச்சுக்கலாம். 1ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரைக்கும் 5 நாட்கள் வந்து உங்களுக்கு பண வரவு சப்போர்ட் நல்லா இருக்கும். அதாவது நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள், நம்முடைய ஆழ்ந்த திறமைகள், நம்முடைய நம்பிக்கைகள். ஒருத்தர் யூக வியாபாரம் பண்ணுவார், அதிர்ஷ்ட ரீதியாக ஷேர் மார்க்கெட்டில் டீல் பண்ணுறது அல்லது கலைத்துறையில் டீல் பண்ணுறது, இவங்களை இதன் மூலமாக எல்லாம் கூட வரவுகள் வரும். ஆக மொத்தம் பணவரவுக்கு நல்ல காலகட்டம் இந்த 5 நாட்கள். அந்த 5 நாட்களில் பண சேர்க்கைகள் உருவாகிற அதே நேரத்தில் நம்ம பண்ணுற தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு அது நன்மை பயக்கும். ட்ரேடிங் பண்ணாலும் சரி, உற்பத்தி பண்ணாலும் சரி, அடிப்படையில் வளர்ச்சிகளை கொடுக்கும். ஒரு உத்தியோகத்தில் இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும். பணப்புழக்கம் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலம் இந்த 5 நாட்கள். அதற்கு அடுத்தபடியாக 6ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரைக்கும் அதனுடைய செயல்பாடுகள் அப்படிங்கும்போது ஒரு கௌரவத்தை கொடுக்கும், ஒரு அந்தஸ்தை கொடுக்கும், பதவிக்கு வந்து நமக்கு ஒரு பெருமையை கொடுக்கும். இவர் இந்த பதவியில் வேலை பார்க்குறாரு, இவர்னால இதெல்லாம் சாதிக்க முடிஞ்சது அப்படின்னு நம்மளை பாராட்டுற அளவுக்கு அங்கே விஷயங்கள் நடக்கும். அந்த வகையில் சொந்த தொழில் செய்கிறவங்க கூட சில முன்னேற்றங்களை ஏற்படுத்திக்குவாங்க. ஒரு தொழிலை வந்து விரிவாக்கம் பண்ணுறது, வளர்ச்சி பண்ணுறது, இதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். புதிய முதலீடுகள், புதிய கட்டிடங்கள், புதிய பிரான்ச்சஸ் ஆரம்பிக்கிறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும்.
அதே நேரத்தில் இன்ஸ்டிடியூஷன் சார்ந்து இப்போ மாணவர்கள் படிக்கிறாங்கன்னா அந்த படிப்புக்கு தொழிற்கல்வி படிக்கிறவங்களுக்கு தொழிற்கல்வி சாதகமாக அமையிறது. இதுக்கெல்லாமே இந்த 13 நாட்கள் சிறப்பாக இருக்கும். என்னென்னா உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கு கொஞ்சம் மைல்டாக வேலை செய்யும். இந்த 1ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரைக்கும் குழந்தை மகன் உறவு, தந்தை தாய் மகன் உறவு, கணவன் மனைவி உறவு, இந்த உறவுகள் சம்பந்தப்பட்டது அவரவர்கள் ஜாதகத்துக்கேற்ப சில அந்யோன்யத்தை கெடுக்கிற வகையில் சில சஞ்சலங்களை கொடுத்துருக்கும். இப்போ நமக்கு வந்து ஒருத்தருக்கு குழந்தைக்கு வந்து ஒரு பிரிவு ஏற்படுது, அல்லது அவங்களுக்கு வந்து ஒரு செலவு ஏற்படுது, அவங்களுக்கு ஒரு அசௌகரியம் ஏற்படுது, ஒரு இரக்கம் ஏற்படுகிறதுங்கிறதும் இதில் அடக்கம். அதே மாதிரி கணவன் மனைவி உறவுல வந்து ஒரு ஈகோனால ஒரு ரெண்டு குடும்பத்துக்கிடையே வாக்குவாதங்கள் ஏற்படுது, அதனுடைய தாக்கங்கள் அப்படிங்கிறது இதில் அடக்கம். ஸோ இது மாதிரி 1ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்கிட்டு அதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா ஒன்றும் பாதிப்பு வராது. பிற்பகுதி அப்படிங்கிறது வந்து கடகராசியில கிரகங்களுடைய ஆதிக்கம், சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் எல்லாமே. செவ்வாய் வந்து உங்களுக்கு மிதுனத்துக்கு வந்துடுவார். அதாவது 26 வரைக்கும் ரிஷபராசியில் இருப்பார். 12ஆம் தேதியிலிருந்து 26 வரைக்கும் ரிஷபராசியில் இருப்பார். 12ஆம் தேதி வரைக்கும் மேஷராசியில் இருப்பார். இந்த மேஷராசியில் இருக்கும்போது நமக்கு என்னென்னா பலம் ஏற்படும், நம்பிக்கை ஏற்படும், தைரியம் ஏற்படும், ஒரு மனது வந்து வில் பவரோடு இருக்கும். அடுத்து ரிஷபராசியில் வரும்போது செயல் திறமைகள் அதிகரிக்கும், உற்பத்தி சார்ந்த தொழில் வளர்ச்சிகள் இதிலெல்லாம் வந்து நன்மை இருக்கும். மிதுன ராசிக்கு வரும்போது பாசம், நேசம், அன்பு வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும். சுக்கிரன் வந்து 6ஆம் தேதியிலிருந்து ஜூலை 6லிருந்து 7ஆம் தேதி வரைக்கும் கடகராசியில் இருக்கு. அந்த 6 நாட்கள் மட்டும்தான் மிதுன ராசியில் இருக்கார். புதன் கிரகம் வந்து ஜூலை 20ஆம் தேதி வரைக்கும் கடகராசியில் இருப்பார். அதுக்கப்புறம் சிம்ம ராசிக்கு வருவார். அப்போ இது எல்லாமே நம்மளுக்கு 5ஆம் இடம் 6ஆம் இடம் அப்படிங்கிற கணக்கில் தான் இருக்கு. அதனால் நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய செயல் திட்டங்கள் இதையெல்லாம் வளர்ச்சி பண்ணுறது காட்டும். இப்போ அடுத்த மூணாவது பகுதியாக 19ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் உறவுகள் பலப்படும். மூளை உழைப்பு செய்கிறவங்க, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறவங்க, கமிஷன் துறையில் இருக்கவங்க, கலைத்துறையில் இருக்கவங்க, ஐடி லைனில் இருக்கவங்க அத்தனை பேருக்கும் நன்மைகள் பண்ணும். அப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம சுப காரியங்கள், வீட்டில் நல்ல நிகழ்ச்சிகள், இது சந்தர்ப்பமாக நம்ம இயங்கணும் அப்படின்னா அதுக்கு சாதகமாக வேலை செய்யும்.
அதே போல் நமக்கு மூளையை உபயோகப்படுத்தி செய்யக்கூடிய அனைத்து வித தொழில்களும் நல்லா இருக்கும். ஆன்மீகம், கலைகள் எல்லாமே வளர்ச்சி பெறும். அப்போ முதல் 19 தேதி வரைக்கும் அந்த லைனுக்கு நல்லா இருக்குது, அடுத்து இந்த லைனுக்கு நல்லா இருக்கு. இந்த லைனில் நல்லா இருக்கும்போது உறவுகள் நல்லா பலப்படும். உறவுகளில் இருக்கிற பிரச்சனைகளெல்லாம் தீர்ந்துடும். எப்பவுமே ப்ரொடக்ஷன் லைனு, மற்றபடி நம்ம அறிவு ரீதியாக வேலை செய்கிறதுங்கிறது ரெண்டு லைன் இருக்குது, மூளை உழைப்புன்னு. இந்த ரெண்டு லைனில் இருக்கும் பொழுது அந்த லைன் உறவுக்கு எதிரானது, இந்த லைன் உறவுக்கு சப்போர்ட் பண்ணும். ஆனால் மிஷினரி, மூலதனம், பொருள் சார்ந்த அந்த புறம் சார்ந்த அந்த பாவங்களில் இயங்கும் போது தான் நமக்கு பண வரவு நல்லா இருக்கும். எப்பவுமே தொழிற்சாலைகள் நடத்துகிறவங்க தான் ஒரு பெரிய லெவலில் லாபங்கள் ஈட்டக்கூடியதை நம்ம பார்க்குறோம். அகம் சார்ந்து வேலை செய்கிறவங்களுக்கு வந்து வேரியேஷனாக இருக்கும் பண வரவு, ஒரே சீராக வராது. ஒரு புரோக்கரேஜ் கமிஷன் தொழில் பண்ணுறவங்க வந்து மாதம் மாதம் ரெகுலராக வராது. ஒரு டைமில் வரும்போது அதை பயன்படுத்தி அதை ஆவரேஜ் பண்ணி. அதே மாதிரி தான் கலைத்துறையில் இருக்கவங்க. அப்போ இதை பிரித்து பார்த்துக்கிட்டா தான் நம்மளுக்கு இந்த டைமை பயன்படுத்தி நம்ம அந்த வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி அதுக்குன்னு நம்ம அந்த டைமை அலாட் பண்ணிக்கலாம். பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் பயக்கும். இது எல்லாமே நமக்கு எங்கே இருக்குன்னா நம்மளுடைய விதி கொடுப்பனையில் இருக்கு. நமது ஜனன ஜாதகத்தில் 12 பாவ அதிகாரிகளை நம்ம பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் கண்டுபிடிக்கணும். 12 பாவத்திற்கான உபநட்சத்திரங்களை கண்டுபிடிச்சி அந்த திசாபுத்தி நமக்கு நடக்கிற திசாபுத்தியில் அவை எந்த பாவத்தை இயக்குகிறதுங்கிறத பார்த்து, கோச்சாரத்திலையும் எந்த பாவ தொடர்பில் இருக்குங்கிறத பார்த்து நம்ம கேள்விகளுக்கான பதில்களை பெறுவது தான் இந்த முறை. அப்படி நம்ம எடுக்கும் பொழுது நமக்கு உண்மையான ஜோதிடம், உறுதியான ஜோதிடம், நம்பிக்கைக்குரிய ஜோதிடம், நம்மளுடைய கேள்விகளுக்கு கரெக்டான விதி கொடுப்பினையை வைத்து பக்குவமாக நமக்கு அது பதில் சொல்லும். ஆகாத நட்சத்திரம், ஆகாத ஒரு திசாபுத்தி அந்தரத்தில் நாம் என்ன முயன்றாலும் நடக்க போகிறது ஒன்றும் இல்லை. அப்போ அதை கரெக்டாக தெரிஞ்சுக்கிறதுக்கே இந்த ஜோதிடத்தை கரெக்டாக பயன்படுத்தினீங்கன்னா உங்களால் வெற்றி பெற முடியும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.